இருக்கிறான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவர் நல்லவராவதும் தீயவராவது பற்றி இல்ல வீட்டுல உங்களுக்கு மாறுறவன் சார்ஜர் தான் அங்கேயே இருக்கு கத்திட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு இடத்துல புத்தகத்துல தூங்குங்களா? பெரியவங்க நாலு பேர் பார்த்துருக்காங்க, லோ லோன்னு கட்டிக்கிறாங்க.
எங்கடா தம்பி அப்பா அம்மா எல்லாம் எந்த நாளைக்கு அனுப்பி விட்டாங்களா?
அப்படி பெத்த குழந்தை நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையில அவர் நல்லவராவது தீயவராவது பெற்ற அண்ணன் வளர்ப்பதில் ஒரு பிள்ளைய வளர்க்கறது அப்பன் அம்மாலும் சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்று எடுத்தாலும் அப்பன் வெளியில சம்பாதிக்க போயிருவான்.
அன்னை வளர்ப்பதில் ஆமா
தாயா இருக்கிற ஒரு பிள்ளைய சின்னதிலே அடிச்சு உதச்சி நல்ல வார்த்தைகளை சொல்லி கொடுத்து, மாமா வராங்க பாய் சொல்லு, டாட்டா சொல்லு, அண்ணா வராங்க வணக்கம் சொல்லு அப்படின்னு நல்ல வார்த்தைகள் ஒரு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தாலும் அந்த பிள்ளை வருங்காலத்துல அந்த மரியாதையோட வருமா?
வணக்கம் சொல்லு வரும்.
இப்ப இருக்கிற அப்புறம் மாமா ஒரு காலத்தை காட்டு வரப்பன்னு சொல்லு, வாடான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது சின்னதுல என்ன பண்ணும்?
சொல்லு மாமனை மாமனை பொண்ணு கல்றா
அப்ப இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா அந்த பிள்ளை என்ன செய்யும்?
ஐயோ கெட்டுதான் போவோம்.
அந்த மாதிரிதான் போகும். அதான் பிள்ளைய வளர்க்கறது ஒரு தாய் கீழே. பிள்ளைய சின்னதுலேயே கொட்டி அடிச்சு உதச்சி இப்படிதான்பா வளரணும், இப்படிதான்பா நல்ல வார்த்தைகளை பேசணும்னு சொல்லி கொடுத்தா அந்த வார்த்தைகளை அடங்கி அது நல்லாவே வளரும். வாயா ஒண்ணு அந்த மாதிரி பெத்து போட்டாளாட்டு இருக்கு.
ஆமா
56 தேசம் எங்க வாயில எழுதி வச்சிருக்கிறேன். என் வாழமாடு 56 தேசம்.
56 நகரம் தேசம்.
இந்த 56 தேசத்துல உரிமையானது எங்களுடைய பட்டணமா?
ஆமா
ஆனகுந்தி பட்டணம்.
ஆனைக்குட்டி பட்டணம்.
ஆனகுந்தி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நான் யாரு தெரியுமா?
சரிதா? யாரு?
சுபத்திரா, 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 சுபத்திரா.
சுபத்திரா சுபத்திரா சுபத்திரா
கண்ணனுடைய தங்கை என் பேரு சுபத்திரா.
சரிதாம்மா.
யாருக்கு தங்கை?
பகவானுடைய தங்கை.
கண்ணன் தனக்கு தங்கை, காஞ்சிபுரம் தனக்கு மங்கையில. சுபத்திரா கண்ணன் சொன்ன திருப்பதியிலே அமர்ந்திருக்கிறாரே.
ஆமா
ஐயா ஐயா, நாங்க கத்துறது எல்லாருக்கும் கேட்கணும். திருப்பதியிலே அமர்ந்திருக்கிறார் வெங்கடாஜலபதி கோபாலக்கண்ணன்.
ஆமா கண்ணன் தங்கை.
அவருடைய தங்கை, அவரது தங்கையா பிறந்தானா? நான் யாரை கல்யாணம் செஞ்சிருக்கிறேன்? நான் எத்தனை பேர் பிறந்தது தெரியுமா?
யாருப்பா? எத்தனை பேரு?
மொத்தம் பிறந்தது 8.
8.
மாண்டது போக மீதி இருக்கிறது.
4.
யார் யார் தெரியுமா?
யார் யாரு?
எத்தனை பிள்ளைகளை பிறக்கும் தெரியுமா? எனக்கு 3 அண்ணன், ஒரே ஒரு தங்கச்சி.
4 பேர். 3.
பெரிய அண்ணன் பேரு பலராம சக்கரவர்த்தி, இரண்டாவது அண்ணன் பேரு கோபாலக்கண்ணன், மூன்றாவது அண்ணன் பெயர் சாத்தகி, நான்காவது நான் சுபத்திரா.
சாத்தகி சுபத்திரா.
இப்படி 4 பிள்ளையா பிறந்தானா? நான் யார கல்யாணம் தெரியுமா?
யாருப்பா?
அதனால கூடையும் அஸ்தினாபுரம் என்பது ஒரு நாடு.
நாடு.
அக்கா அக்கா அக்கா, என்னக்கா
பேசுங்க.
ஒருத்தன் நெண்ட எத்தனை பேர் பேசிருக்கு பாரு.
பேசுங்க.
நாடுகள் என்பது மொத்தம் 56.
56.
55 தேசத்துக்கு தலைநகரம் அஸ்தினாபுரம்.
அஸ்தினாபுரம்.
அதுக்கு முன்னோர்கள் வைத்த பேர் தான் அஸ்தினாபுரம்.
ஆமா.
இப்போ உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இப்ப அது டெல்லி.
டெல்லி.
டெல்லி நல்லா புரியும். இந்த அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய பாண்டு மகன் குந்தமாதேவி இருக்கிறாங்களே, பாண்டராஜனுக்கும் குந்தமாதேவி மத்ராதேவிக்கு பிறந்த பிள்ளைகள் ஐவராஜாக்கள்.
சரிதாமா. 5 பெயர்.
இந்த ஐவராஜாக்கள் இருவருக்கும் மூத்தவரா இருவருக்கும் தலைவியும் வளையாத வில்ல வளைத்த சாண்டா வளர்த்த இருந்து தாலிபல் பெற்ற அர்ஜுனனா
அவர்தான் வீட்டுக்காரர்
அவர்தான் கல்யாணம் செய்தார்.
அர்ஜுன மகாராஜன்.
அவரை கல்யாணம் செய்து அவரும் நானும் சதிபதிமாயிருந்து
இருந்து
அழகான ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்துட்டு.
ஆண் குழந்தை.
ஆமா, பிள்ளைக்கு பேர் என்ன தெரியுமா?
சரிதாம்மா.
வீரவாள் அபிமன்யு.
வீரவாள் அபிமன்யு.
இப்படி வீரவாள் அபிமன்யு ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து 4 வாரி உருவாத்தானே ஆனகுந்தி பட்டணத்திலே நானும் என் பிள்ளை இருக்கக்கூடிய நேரத்திலே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஏற்பட்டது மண்ணால் சண்டை.
ஆமா. சரிதாம்மா. சண்டை.
இந்த பகையானது ஏற்பட்டு சூதாடினான் துரியோதனன், நாட்டப்படினான் துரியோதனன். சகுனியை சூட்டினால சூதாடி நாடுகளை பிடிங்கிக் கொண்டு ஐவராஜாக்களை வனம் ஓட்டி வைத்து ஐவராஜாக்கள் வனம் சென்று விட்டார்கள்.
ஆமா.
மகனாகிய வீரவாள் அபிமன்யு பருவகாலம் அடைந்து விட்டான்.
ஆமா.
கல்யாணம் செய்ய வரும்போது பொண்ணு எங்க போய் கேட்கணும்?
எங்க கேட்கணும்?
உலகத்துல பொண்ணா கிடைக்காத போயிடும்.
ஏன் போய் கிடைக்காது?
எனக்கு ஒரு எண்ணம் வந்து விட்டது. என்ன சொன்னாங்க? நான் கல்யாணம் நினைக்கக்கூடிய நேரத்துல கல்யாணம் எங்க அண்ணன் வந்து அர்ஜுனனுக்கு என்னை வந்து கூட்டி கொடுத்து தான் கல்யாணம் செய்தாரு, சேர்த்து வச்சாரு.
சேர்த்து வச்சாரு.
அந்த கல்யாணம் அப்படி முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அதுல எனக்கு அவருக்கு ஒரு பிள்ளை பிறந்து போச்சு.
ஆமா.
அந்த வயதுக்கு வந்த பருவ காலங்களில நான் என்ன செய்தேன்னு தெரியுமா?
என்ன செய்த?
எங்க அண்ணன் வீட்டுக்கு நான் போயிருப்பாப்போம். கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே அண்ணன் வீட்டுக்கு போவேன்.
ஆமா. போயிடுவேன்.
அப்ப குழந்தை பிறக்கல. அண்ணன் வீட்டுக்கு போனா எங்க அண்ணன் என் புருஷன் காட்டு பங்காளிக்கு போய் காட்டுல போய் பிறக்கிறாருன்னு எனக்கு தேவையான சீர் வரிசையில எங்க அண்ணன் தான் மூட்டை மூட்டையை கட்டி கொடுத்தாரு போரு.
எல்லாம் மூட்டை மூட்டையா கட்டி கொடுப்பாரு.
இந்த ருசியில நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டேன். எங்க அண்ணன் பொண்டாட்டி பேரு லட்சுமி, எங்க அண்ணன் பேரு கிருஷ்ணன், என் பேரு சுபத்திர, என் புருஷன் பேரு அர்ஜுனன்.
ஆமா. திருந்த சுபத்திர அர்ஜுனன்.
இருந்தாலும் எங்க அண்ணன் வீட்டுக்கு போன மாதிரி போனது எங்க அண்ணன் தங்கச்சி வந்துருச்சுன்னா அதை வாங்கி வந்து கொடுத்தாரு.
ஆமா.
ஆசையா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கும்போது எங்கேயும் அங்க போனது ஒரு நாள் வராத்து வந்துருச்சு.
வராதுன்னா
வீட்டுக்கு வரக்கூடாது, தூரம்.
ஓ, இது வந்தா
எது
நானும் இன்னைக்கு 4 3.
சே இப்படி வீட்டுக்கு வரக்கூடாதான்னு உடனே அதே நேரம் மாதிரி சொல்லி வச்ச மாதிரி எங்க அண்ணன் மொட்டாட்டி லட்சுமி அவளுக்கு அந்த மாதிரி ஆகி போச்சு.
அதுக்கு வந்துருச்சு.
ஆமா, 3 நாள் முடிந்து ரெண்டு பேரும் குளக்கரைக்கு போயிட்டு ரெண்டு பேருமே குளிச்சுட்டு கரமேட்ல ஏறி ஒரு புள்ளியா கோயில் இருந்துச்சு. அந்த புள்ளியா கோயில உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறோம், நான் அண்ணன் பொண்டாட்டி உனக்கு எனக்கு நீ உனக்கு நாத்தனா நானு, நம்ம வயித்துல என் வயித்துல ஒரு ஆம்பளை புள்ள, உன் வயித்துல ஒரு பொட்டை புள்ள, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நாள் தலைச்சு குளிச்சிருக்கிறோம்ல.
என்ன பேசுறீங்க? ஆமா நானு பொம்பளை பிள்ளை. ஆமா
இல்ல உன் வயித்துல ஆம்பளை புள்ள என் வயித்துல பொம்பளை புள்ள பிறந்தா ரெண்டு பேரும் சம்பந்தம் போடுன்னு ரெண்டு பேரும் சத்தியம் செய்துக்கிட்டோம் அன்னைக்கே.
இருந்தாலும் அன்னைக்கு.
அது போலவே நான் அங்கேயே சென்ற உடனே என் கணவரும் நானும் சேர்ந்து எனக்கு அழகான ஒரு ஆம்பளை புள்ள பிறந்து போச்சு.
இல்லை அப்படியே வந்துட்டு அதோட நின்று போச்சு.
எங்க அண்ணனு, ஆமா எங்க அண்ணனும் எங்க அண்ணன் பொண்டாட்டி சேர்ந்து எங்க அண்ணி வயித்துல அழகான ஒரு பொட்டை புள்ள பிறந்துருச்சு. அவ பேர் என்ன தெரியுமா? சுந்தரி. எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
பகவான் பார்த்தாரு, அப்படியே உருட்டி போட்டு.
ஆமா பகவான் எங்க அண்ணன் ஏறி சொல்ற நீனு
கடவுள் பார்த்தாரு, உன் வயிற்று உருட்டி போட்டுச்சு, அந்த வயிற்று தட்டி போட்டுருச்சு.
எப்படியோ எனக்கு சந்தோஷம். நம்ம வீட்டுல ஆம்பளை பிள்ளை, நம்ம அண்ணன் வீட்டுல பொம்பளை பிள்ளை, அப்ப உறவு அறாத போயிரும்
போயிடும்.
அப்படின்னு சந்தோஷப்பட்டு அபிமன்னனும் ஒரே பாடகசாலையில படிக்கிறான், அந்த சுந்தரியும் ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க.
சந்தோஷப்பட்டு போச்சு.
ரெண்டு பேரும் அவங்களும் அத்தை புள்ள மாமன் புள்ளைங்கிற மாதிரி அப்பயே அந்த பழக்க வழக்கம்லாம் கத்துக்கிட்டாங்களா இருக்கு.
பஞ்சு நெருப்பு பக்கத்துல இருந்தா பிடிக்காது இருக்குமா?
நான் ஒரு நாள் என்ன செய்யணும் தெரியுமா?
நம்ம நம்ம கத்துக்கிட்ட மாதிரி நீனு நான் சின்ன பிள்ளை கத்துக்கிட்டோம்ல.
யாரு
என்ன?
நான் என்ன செய்துட்டேன், நம்ம அண்ணன் வீட்டுல போயிட்டு இன்னைக்கு பெண்ணை கேட்டு இன்னைக்கு இவர டயரி வண்டிக்கு வந்தேன்னு வச்சு சாண்டை பிடிச்சி மூஞ்சில அடிச்சு விட்டுருவோம்.
போயிட்டு கேட்டு
கத்திரி கத்திரி மக்களை பாரு, கட்டுப்படுற ஊர்ல இது.
முகத்தை போறேன்.
ஏன் சொல்ல வந்தேன்னா, அண்ணன் வீட்டுல போய் பொண்ணு இருக்க, பொண்ணை கேட்டு கல்யாணம் செய்யணும்னு நான் எங்க தெரியுமா போனேன்? வடமாது அவரு தேர்றவ
ஆ.
அண்ணன் வீட்டுக்கு போன பொண்ணுக்கு பொண்ணு போன உடனே எங்க அண்ணன் என்ன செஞ்சாரு?
ஆமா ஏ
எங்க அண்ணன் என்ன பண்ணிட்டான், தங்கச்ச கொண்டு இல்லாத வீட்டுல கட்டி கொடுத்துட்டோம்.
கட்டி கொடுத்துட்டான்.
பங்காளிக்கு போயிருந்துக்கிட்டு காட்டுல கிடக்குறான்.
காட்டுல கிடக்குறான்.
நம்ம புள்ளையே இவன் பொண்ணு கேக்குறேன்னு அன்னைக்கு சத்தியம் பண்ணிட்டு போனான்.
சத்தியம் பண்ணிட்டு போயிட்டான்.
நம்ம புள்ளி இவளுக்கெல்லாம் கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாது.
உலகத்திலேயே பணக்காரன் துரியோதனன், லட்சாதிபதி,
துரியோதனன் லட்சாதிபதி
ஆமா.
கோடீஸ்வரன்.
கோடீஸ்வரன்
அவனுக்கு ஒரே மவர்கள லட்சணகுமாரன், அவனுக்கு கொடுப்போம்னு
லட்சணகுமார
ஆமா.
பொன் பொருளுக்கு ஆசை வச்சு பரியத்தை மாத்தி விட்டான்.
ஆசை வச்சு பத்திய மாத்திட்டான்.
விடிஞ்சா கல்யாணம் இருக்க போறது.
ஆமா,
இது எனக்கு தெரியாது.
ஆமா.
தெரியாது
இந்த கல்யாணமே பரியமான நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமா.
நான் எப்படி நம்ம அண்ணன் வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்பேன்னு போனேன்னா கதவு சாத்தி கிடக்குது. மந்திரி எல்லாம் வெளியில நின்னுட்டு இருக்காங்க. நான் போயிட்டு, ஏ அண்ணா, உன் தங்கி ஆகி சுமத்திர வந்திருக்கிற அண்ணா, என்ன அண்ணான்னு உங்க ஓடி இருந்து என்ன பிள்ளை, அவரால் மாய தலைவலி, வாயை திறக்க முடியல.
ஏ அண்ணா வந்துட்டா.
உங்க அண்ணனுக்கு படுத்த படுக்கையா கிடக்குறாரு, ஏந்திரிக்க முடியாது, நீ போ, இன்னைக்கு போயிட்டு மறுபடி வா அப்படின்னு சொன்னதா.
கிடக்குறாரு. வா.
கூட பிறந்த அண்ணனாச்சே, எனக்கு பொண்ணு இல்லாத போனா போத்து தலைவலி காய்ச்சல் இன்னும் என்ன அண்ணா மாயா தலைவலியா என்னுடைய அண்ணா கதவை திறந்து விடுங்க, எங்க அண்ணனுக்கு மாயா தலைவலி, வாயை திறக்க முடியலன்னா எங்க அண்ணனை நான் பாக்கணும்.
போது தலைவலி திறக்க முடியல.
கதவை இழுத்துட்டு உள்ளார போனா இந்த பொட்டுக்காரன் கண்ணை மூடிக்கிட்டு அப்படின்ட்டு கிடக்குறான் அந்த அண்ணங்காரன். ஏ அண்ணா, ஏந்திரிச்சு போயிட்டு பார்த்து காலையில உட்காந்து இப்படி காலை பிடிச்சி விட்டுக்கிட்டு தலையை பிடிச்சி, என்னன்னா உனக்கு ஆச்சுன்னு ஏட்ட, காலையும் பிடிச்சேன், உடம்பையும் பிடிச்சேன், தலையும் பிடிச்சி விட்டேன்.
போயிட்டு காலுக்கு தான் பிடிச்சா காலுக்கு மேலே பிடிச்சேன்.
ஏன் தங்க என்ன தேடிக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னாரு.
என்ன
ஏந்திரிச்சு உக்காந்து, அண்ணா உன் வீட்டுக்கு தங்கச்சி எதுக்கு அண்ணா வருவேன்?
ஆமா.
நான் பாலுக்கு வந்தேன்.
எதுக்கு வருவா?
வந்த பசுக்கிளி தங்கையாரா, வா வீட்டுக்கு மொத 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 நான் பாலுக்காக வந்தேன். நான் அறிவில்லாத நாய கல்யாணம் ஒண்ணு செய்து கொடுக்கும்போது பசுமாடோட கண்ணோடு கொடுத்து ஓட்டு கொடுத்தா வித்து தின்னுபிட்டு இப்ப பாலுக்கு வந்தீங்களா அப்படின்னாரு.
வந்திருக்க போட்டுவிட்டேன் வந்துக்கிறியா?
அண்ணன் நான் பால் என்ன பாலுக்கு வரல, நான் பூவுக்கு வந்தேன். இந்த பொண்ணு வீட்டுக்கு நான் முத முதல்ல பூவுக்காக வந்தேன். அங்க மந்திரியை கூப்பிட்டு, நந்தவனத்துல நிறைய மலர் இருக்கு, என் தங்கச்சிக்கு அம்மா பூ அம்மா பறிச்சு கொடுத்துருக்கு அப்படின்னாரு.
ஓகே. இருக்கு. மனுஷன் கூட காட்டுல கிடக்கணும்.
என்ன நாம் பால் என்ன பால் குறை கிடையாது, பூ என்ன பூ குறை கிடையாது.
ஆ.
என்ன ஒத்தல் மகள், உன் மகளாகிய சுந்தரிய உன் பொண்ணு கேட்கறதுக்காக வந்தாங்க.
வந்திருக்கேன்.
இருந்து என்ன சொல்றது, அம்மா கோபம் பல்ல கட்டிக்கிட்டு, அடியா தங்க அறிவிலியாடி உனக்கு இன்னைக்கு வந்திய, 8 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தா என் மவனை உன் மவனுக்கு பரிய மாத்திருக்கலாமே.
ஆ. ஆ. அறிவில்லாடி இன்னைக்கு வந்து வந்திருந்தா பாத்துக்கலாமே.
உலகத்திலே பணக்காரன் துரியோதன மகனுக்கு பரிய மாத்தியாச்சு, விடிஞ்சா கல்யாணம், இப்ப பொண்ணுக்கு வரிய அப்படின்னு அம்மா கோவம் இருக்கும்.
பணக்காரன் பையன் மாத்தியாச்சு. கல்யாணம் பெரிய அதானே.
எனக்கு கோவம் வந்துருச்சு.
ஆ.
அண்ணா எப்பேர் பட்டவனா இருந்தாலும் சரியா, பொண்ணுக்கும் சொந்தக்காரி நான் இருக்கும் போது ஒரு வார்த்தை யார்கிட்ட கேட்காத, நீ எப்படி பரிய மாத்தணும்னு.
சரிடா. நான் இருக்கிறேன். கேட்காத. பாத்துல என்ன?
வாம்புரிச்ச இல்லாதவன் காட்டுல கிடக்குறான், பங்காளிக்கு பயந்துக்கிட்டு என் புள்ளையும் கொடுத்து நான் கஷ்டம் பண்ணுமா?
ஆஹா. காட்டுல கிடக்குறான். ஆ. பங்காளி பயிர் கிடக்குறான்.